கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதுபோல் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த மாதா தொலைக்காட்சிகளுக்கும் எங்களுடைய வணக்கங்களையும் அன்புகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். என் பெயர் ராபின். நாங்கள் வந்து திருமுல்லைவாயிலில் நற்கருணை நாதர் தேவாலயத்தில் உள்ள பங்கை சேர்ந்தவர்கள். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் குடில் அமைச்சிருக்கிறோம். இந்த குடிலானது இயேசு கிறிஸ்து பிறப்பை பற்றி அறிவிக்கும் செய்தியாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை அமைச்சிருக்கிறோம். இது வந்து ஒரு நவீன கால டெக்னிக் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வீடுகள் அந்த காலத்தில் நம்மளுக்கு எப்படி இருந்ததோ அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தற்சமயம் காட்ட முடியாது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் வந்து லைக் நிறையா கார்ட்போர்ட்ஸ் எல்லாமே வாங்கி ஃபிட் பண்ணுவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க நான் வந்து எதுக்குமே இதுக்கு வந்து செலவு பண்ணலை. அண்ட் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கார்ட்போர்ட் வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு நான் வந்து இது க்ரியேட் பண்ணது. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சிமெண்ட் அதெல்லாம் வந்து போட்டு இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் மாதிரி ரெடி பண்ணது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு பெத்லஹேம் மாதிரி ஒரு செட்டப்பில் எப்படி பார்த்தீங்கன்னா ஏசப்பா வந்து பார்த்தீங்கன்னா அக்காலத்தில் வந்து வே டு பெத்லஹேம்னு போட்டிருக்கோம். அக்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாசரேத்தில் இருந்து பெத்லஹேம் போனும்போது விடுதி எங்கேயுமே கிடைக்கல அவருக்கு. எந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா விடுதி கிடைக்காம அவர் ரொம்ப சூசையப்பர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கெல்லாம் தேடி எங்கேயுமே கிடைக்கல. அப்போ வந்து அங்கே அந்த டைமில் இருந்த மன்னர்கள் வந்து பார்த்திங்கன்னா இயேசு வந்து எங்கள் வீட்டில் பிறப்பாரு, என்னோட கோட்டையில தான் பிறப்பாரு அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு அப்படின்னு ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க. அந்த மாதிரி இங்கே ஒரு இது வச்சிருக்கிறோம். எல்லாருமே நட்சத்திரம் போட்டிருக்காங்க. இது ஒரு பதாகை இருக்குது. No no, Jesus is a king, he will born in my palace. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இயேசு வந்து ராஜா, இயேசு ஒரு ராஜா, அவர் என்னோட மாளிகையில தான் பிறப்பாரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஆனால் வந்து இயேசு ராஜா தான், ஆனால் வந்துட்டு அவர் மாளிகையில பிறக்கல. அதே மாதிரி இங்கேயும் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. என்ன வச்சிருக்காங்க? ஜீசஸ் will born here, இயேசு வந்து இங்கே பிறப்பாரு, இது ஒரு வீடு, இந்த வீட்டில் வந்து நான் இங்கே பிறப்பேன் அப்படின்ட்டு அவங்க எல்லாருமே வந்து ஒரு கனவோட வீட்டில் நட்சத்திரம் போட்டிருக்கிறாங்க எல்லாரும். ஆனால் வந்து அந்த மூணு ஞானிகளுக்கு வழிகாட்டி அந்த வால் நட்சத்திரம் ஒரே ஒரு இடத்துல வந்து இருந்தது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏசப்பா வந்து பிறந்த மாட்டுத் தொழுவம். இங்கே வசனம் இருக்குது, லூக்கா 2:8-14. இப்போ நான் வந்து அதை படிக்கிறேன். அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் சாமக்காவல் காத்தார்கள்.
திடீரென ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்கு தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தைகள் துணியில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். உடனே விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உண்டாவதாக, உலகத்தில் அவர்களுக்கு உகந்தவருக்கு அமைதி உண்டாக என கடவுளை புகழ்ந்தது. இதுதான் அந்த நற்செய்தி. ஸோ இதுபடி தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த christmas குடில், இதுதான் எங்களோட மைய கருத்து. ஸோ எங்களுக்கு வாய்ப்பளித்த இந்த madhatv தொலைக்காட்சிக்கும் மக்கள் அனைவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட நன்றி, எங்கள் குடும்பத்தோட நன்றி. எல்லாருக்கும் Merry Christmas and Happy New Year. Thank you.